اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
இப்பொழுது ஆண்டு அறிக்கை வாசிக்கப்படுகிறது. சேக் அறக்கட்டளையுடைய பதினேழாம் ஆண்டு விழா ஆண்டு அறிக்கை. மரியாதைக்குரிய பெரியோர்களே, உலமா பெருமக்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சேக் அறக்கட்டளையின் பதினாறாம் ஆண்டின் செயல்பாடுகளை இந்த அறிக்கை மூலம் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சென்னையிலிருந்து செயல்பட்டு கொண்டிருந்த சேக் அறக்கட்டளை அலுவலகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அருகில் உள்ள சேக் அறக்கட்டளை வளாகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் நன்கு அறிவீர்கள். எங்கள் சமுதாய சேவையின் முதன்மை அம்சமாக தாருல் ஹுதா பெண்கள் குரான் மதரசா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள பெண்கள் குரான் ஹதீஸை விளங்கி மார்க்க ஞானத்தை பெற வேண்டும் என்ற நோக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மூன்று வருட ஆலிமா பட்டப்படிப்பு தொடங்கப்பட்டு இன்று வரை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள நம் சமுதாய மாணவர்கள் அனைவரும் கல்வி அறிவை பெறுவதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சேக் அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்டு வரும் கல்வி உதவித் தொகையை நம் பகுதி மாணவ மாணவிகளுக்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள பிற பகுதிகளிலும், குறிப்பாக மதுரை, சென்னை போன்ற இடங்களிலும் நாங்கள் வழங்கி வருகின்றோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நம் பகுதியில் உள்ள ஐம்பத்தி ஆறு ஸ்கூல் மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயும், அதுபோல் முப்பத்தி ஒன்று கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தும் கல்வி உதவித்தொகையாக வழங்கியிருக்கின்றோம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நம் பகுதியில் உள்ள ஐம்பத்தி ஓரு ஏழை குமர்களின் நிக்காவிற்காக ரூபாய் ஒன்பது லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்பில் தங்க நகை வழங்கியும், அதுபோல் மூணு மூன்று ஏழை குமர்களுக்கு ரூபாய் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் மதிப்பீட்டில் வீட்டு உபயோக அன்பளிப்பு பொருட்கள் போன்றவைகளை வழங்கியும் அவர்களின் மன வாழ்க்கை செழிக்க உதவி இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் ஒரு ஆதரவற்ற ஏழை பெண்மணிக்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்காக ஒரு தையல் மிஷினும், மூன்று குடும்பங்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மளிகை பொருட்களும், ஆதரவற்ற மூன்று முதியோர் குடும்பங்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் முதல் மூவாயிரம் வரை உதவி தொகையும் ஆக மொத்தம் எழுபத்தையாயிரத்தி நானூற்றி இருபது செலவில் அந்த ஏழு குடும்பங்களின் வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் உதவி இருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் நம் வாழ்க்கை செலவினங்களை ஒரு முக்கிய அங்கமாக மருத்துவ செலவு ஏற்பட்டிருப்பது இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. பொருளாதார வசதி உள்ள குடும்பத்தினரே திணறும் அளவிற்கு மருத்துவ செலவினங்கள் இருக்கும் பொழுது நோயோடு போராடும் ஆதரவற்ற ஏழை குடும்பங்களின் நிலை எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு உதவுவதற்காக கடந்த ஆண்டு ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஒதுக்கீடு செய்திருந்தோம். இதன் அடிப்படையில் எந்தவித ஆதரவமற்ற நிலையில் மருத்துவத்திற்காக செலவு செய்ய முடியாமல் நோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏழு ஏழை நோயாளிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய மாதாந்திர மருத்துவ செலவிற்காக ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கியும், அதுபோல் எந்தவித ஆதரவுமற்ற பொருளாதார வசதி இல்லாத நிலையில் உள்ள முப்பத்தெட்டு ஏழை நபர்களுக்கு திடீரென்று அவர்களுக்கு ஏற்பட்ட அவசர கால நோய் மற்றும் மருத்துவ அறுவை சிகிச்சை போன்றவதற்காக ரூபாய் ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் ஆக மொத்தம் மருத்துவ செலவினங்களுக்காக ரூபாய் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயை மருத்துவ உதவித்தொகையாக வழங்கியிருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ரமலான் மாதத்தில் நம் சமுதாய ஏழை குடும்பங்கள் தரமான உணவு உதவிகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சுமார் முப்பது லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பொருட்செலவு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ஏழை குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ரெண்டாயிரத்தி இருநூறு மதிப்புடைய புத்தாடை மளிகை பொருட்களை வழங்கியுள்ளோம் என்பதையும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தகவல்களை நான் கூறுவது எங்களை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல. காரணம், பெருமைக்குரியவன் அல்லாஹ் மட்டுமே. உங்களுடைய சமுதாய சேவையின் ஆர்வத்தை ஊக்கப்படுத்துவதற்கு மட்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது இதை நான் அறிவிப்பு செய்கிறது என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கடந்த ரமலான் மாதங்களில் இந்த பகுதியில் உள்ள பெண்கள் கூட்டு தராவை தொழுகை தொழுவதற்கு வசதியாக ஏற்பாடு செய்தது போல் இந்த வருடமும் SHAIK அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு திறமைமிக்க ஹாஃபிலை கொண்டு தராவை தொழுகை மற்றும் தினந்தோறும் சிறப்பு பயண நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருந்தோம்.
இதில் சுமார் நூற்றி ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டார்கள் இந்த தராவியா தொழுகையினுடைய நிகழ்வில். வழக்கம் போல் இந்த வருடமும் சேக் அறக்கட்டளை வளாகத்தில் தராவை தொழ வந்த தாய்மார்களின் குடும்பங்களுக்கு எல்லா நாட்களிலும் இஃப்தார் கஞ்சி தயாரித்து வழங்கப்பட்டன. ஒவ்வொரு நாள் தராவி தொழுகைக்கு முன்பாக அன்று ஓதப்படும் குர்ஆன் ஆயத்துக்களின் தர்ஜுமாவை புரிந்து இறை அச்சத்தோடு தொழ வேண்டும் என்பதற்காகவும் திருக்குர்ஆனுடைய தர்ஜுமா நிகழ்வுகளின் பின்னணி மற்றும் அதன் விளக்க உரைகளை முழுமையாக சிந்தித்து விளங்கி இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காகவும் தினந்தோறும் திருக்குர்ஆனின் தொகுப்புகளை தமிழில் பிடிஎஃப் மற்றும் வீடியோ மூலமாகவும் தராவி வினாடி வினா போட்டிகளின் மூலமாகவும் தமிழ்நாடு மட்டுமல்லாது உலகத்தின் பிற பகுதிகளில் வாழும் முஸ்லிம்களும் ஆர்வத்தோடு கலந்து கொள்ள வசதியாக சேக் அறக்கட்டளை மற்றும் இபிஎல் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக திருக்குர்ஆனின் தொகுப்புகளை அனுப்பி வைத்து பயன்பெறச் செய்தோம். இபிஎல் தராவி வினாடி வினா போட்டியின் தமிழ் பதிப்பை சேக் அறக்கட்டளை ஸ்பான்சர் செய்து நடத்தியது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தராவி வினாடி வினா போட்டிகளில் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு தங்களுடைய மார்க்க திறனை வெளிப்படுத்தி அதிக மதிப்பெண்களை பெற்ற நம் பகுதியில் உள்ள பனிரெண்டு சகோதர சகோதரிகளுக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில், இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் அவர்களை கௌரவிக்க இருக்கின்றோம். வழக்கம் போல் இந்த வருடமும் நம் பகுதியில் உள்ள குழந்தை செல்வங்களில் மார்க்க திறனை மேம்படுத்தவும் மார்க்க திறன்மிக்க மாணவிகள் மற்றும் வீட்டு பெண்களை கௌரவித்து அவர்களை ஊக்குவிக்கவும் கடந்த ஜனவரி மாத இறுதியில் பலதரப்பட்ட மார்க்கத்திறன் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் நம்மளுடைய பேட்டை பகுதிகள் மட்டுமல்லாது கோடீஸ்வரர் நகர், டவுன், தாழையூத்து, பாளையங்கோட்டை, பெருமாள்புரம், கேடிசி நகர், கோட்டூர்புரம், கோட்டூர், அம்பாசமுத்திரம் போன்ற பல பகுதிகளிலிருந்தும் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்ட மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற குழந்தை செல்வங்களையும் மாணவிகள் மற்றும் வீட்டு பெண்களையும் கௌரவிக்கும் முகமாகத்தான் சற்று முன்பு நம்ம அந்த போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்கி வழங்கியிருந்தோம். இந்த விழாவில் அவர்களை அடுத்த கட்ட பரிசு பொருட்களையும் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று வருட ஆலிமா படிப்பை நிறைவு செய்து முழு தேர்ச்சி பெற்ற ஏழு ஆலிமா மாணவிகள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது இந்த நிகழ்வில், இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் சனது என்னும் ஆலிமா பட்டம் பெற இருக்கிறார்கள். ஆலிமா பட்டம் பெறும் அந்த மாணவிகள் இறை வேதத்தையும் இறை தூதரின் வாழ்க்கை நெறிமுறைகளையும் அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கடைபிடித்து வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய சந்ததியர்களுக்கு வழிகாட்டையாக இருந்து மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ நீங்கள் அனைவரும் துவா செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய ஆலிமா மாணவிகள் மட்டுமல்லாது நம் சமுதாய மக்கள் அனைவரும் திருக்குர்ஆன் மூலமாக இறைவன் நமக்கிட்ட கட்டளைகளையும் நபி வழி சுன்னத்துகளையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நாங்கள் ஒரு சிறிய துடுப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் SHAIK அறக்கட்டளை சார்பாக யூடியூப் சேனல் ஒன்றையும் அதுபோல் SHAIK அறக்கட்டளை வெப்சைட் எனும் இணையதளம் ஒன்றையும் தொடங்கி கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக மார்க்க சொற்பொழிவுகள், மார்க்க சிந்தனைகள், மார்க்க பாட வகுப்புகள் போன்றவற்றை சிறந்த மார்க்க வல்லுநர்களை கொண்டு தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றோம். உலகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றடைந்த இஸ்லாமிய கலாச்சாரம், அதன் வளர்ச்சி போன்றவைகளை பற்றி முழுமையாக நம்மில் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவில் வாழும் முஸ்லிம்களாகிய நமக்கு இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் நம் முன்னோர்களின் வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாடு, அவர்கள் நம் சமுதாயத்திற்கு ஆற்றிய சேவைகள் போன்றவைகளை அறிந்து படிப்பினை பெறுவது என்பது அவசியமான ஒன்று என கருதி எங்களுடைய ஆலிமா பாடத்திட்டத்தில் இஸ்லாமிய சமூக அறிவியல், அதாவது இஸ்லாமிக் சோசியல் சயின்ஸ் என்ற பாடப்பிரிவை கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக நடத்தி வருகின்றோம். எங்களுடைய மாணவிகள் மட்டுமல்லாது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் இஸ்லாம் மக்கா முதல் இந்தியா வரை என்ற வரலாற்று தொகுப்பினையும் எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர் நிகழ்ச்சியாக வெளியிட்டு வருகிறோம். வல்ல நாயன் எங்களுடைய இந்த சமுதாய சிந்தனையை அவனபுறத்தில் அங்கீகரித்து நம் சமுதாய மக்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய மிக ஆக்கப்பூர்வமான சேவைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்த நீங்கள் வல்ல இறைவனிடம் துவா செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஆண்டுகளில் ஆலிமா படிப்போடு பிகாம் பட்டமும் பெற நாங்கள் கல்வி கட்டண சலுகையும் சிறப்பு பயிற்சி கட்டண சலுகையும் வழங்கியது போல் இந்த ஆண்டும் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்ற ஆலிமா மாணவிகளுக்கு SHAIK அறக்கட்டளை சார்பாக ஐம்பது சதவீத கட்டண சலுகைகளை வழங்கி ஆலிமா பட்டப்படிப்போடு சேர்த்து மனோன்மணிய சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி திட்டத்தின் மூலமாக பிகாம் பட்டப்படிப்பு படிப்பதற்கு சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல இந்த ஆண்டு முதல் நம் பகுதியில் உள்ள சிறுமிகள், பள்ளி மாணவிகள் அனைவருக்கும் தீனியாத் மகத பாடங்களை முறையாக பயிற்றுவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். அதாவது தீனியாத் பாடங்களை முறைப்படி, அதாவது சிஸ்டமேட்டிக்காக கற்று பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு முழுவதும் எல்லா வயது உடையவர்களுக்கும் பொருந்தும் வகையில் பாடத்திட்டங்களை தொகுத்து அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு சனது என்னும் பட்டக்கணக்கு பட்டங்களையும் வழங்கி வரக்கூடிய அன்வாரு சுப்பா தீனியாத் மகத பர்கா வழிகாட்டி என்ற அந்த நிறுவன நிறுவனத்தின் பாடத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் SHAIK அறக்கட்டளை வளாகத்தில் இந்த ஆண்டு முதல் மாலை நேர தீனியாத் மகத பாட வகுப்புகளை தொடங்க இருக்கின்றோம். அதற்கான மாணவிகளின் சேர்க்கையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த தருணத்தில் உங்களிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் இந்த ஆண்டு முதல் நம் பகுதியில் உள்ள கல்லூரி மாணவிகள் மற்றும் வீட்டு பெண்கள் அனைவரும் ஆலிமா பாடத்திட்டத்தில் உள்ள அடிப்படை மார்க்க கல்வியை தினமும் ஒரு மணி நேரமாக செலவிட்டு அதனை கற்று பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்ஷா அல்லாஹ் SHAIK அறக்கட்டளை வளாகத்தில் இந்த இந்த ஆண்டு முதல் மாலை நேர முபல்லிகா பாட வகுப்புகளையும் தொடங்க இருக்கின்றோம். அதற்கான சேர்க்கையும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது உள்ள கால சூழலில் பெற்றோர்களுக்கு, குறிப்பாக வீட்டு பெண்களுக்கு அடிப்படை ஆங்கில அறிவு இல்லை என்றால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பதை நாம் சொல்ல தேவையில்லை. எனவே நம் பகுதியில் உள்ள வீட்டு பெண்களும் கல்லூரியில் படிக்கும் மாணவிகளும் அடிப்படை பேச்சு வழக்கு ஆங்கில அறிவை அறிவை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த ஆண்டுகளில் நடத்திய ஸ்போக்கன் இங்கிலீஷ் என்ற பயிற்சி வகுப்பை இந்த ஆண்டும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நடத்த இருக்கின்றோம். பேச்சு வழக்கு ஆங்கிலம் கற்று பயன்பெற வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள வீட்டு பெண்களும் கல்லூரி மாணவிகளும் இன்ஷா அல்லாஹ் SHAIK அறக்கட்டளை அலுவலகத்தை நேரில் தொடர்பு கொண்டு தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்பதையும் இந்த தருணத்தில் நம் தாய்மார்களுக்கும் மாணவிகளுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏழை மாணவ மாணவிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு நாங்கள் கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு மிகவும் உதவியாக இருந்த புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி கே பெல்சிட்டா அவர்களுக்கும், பள்ளியின் அலுவலக தலைமை அதிகாரி தங்கராஜ் அவர்களுக்கும், இந்த விழா நிகழ்ச்சிக்கு இந்த பள்ளி வளாகத்தை எங்களுக்கு பயன்படுத்த அனுமதி அளித்த அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாகத்திற்கும், குறிப்பாக அதனுடைய தாளாளர் எம் அந்தோணிராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய உளங்கிணைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சேக் அறக்கட்டளையின் மதரசா மற்றும் ஆலிமா வகுப்புகளை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் எங்களது துணை முதல்வர் மௌலவி எம் சையது சுல்தான் ஆலிம் ஃபாஜில் மன்பயி, அதுபோல் உஸ்தாத் மௌலவி எஃப் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி, ஆசிரியைகள் ஏ சையத் அலி பாத்திமா ஆலிமா ரஹ்மானியா, கே ஆதம் மெஹராஜ் ஆலிமா ஹைராத்தியா, எஸ் சஃபரித் பாத்திமா ஆலிமா ஹாதியா, எம் சாஜிதா பர்வீன் ஆலிமா ஹாதியா, எம் பாத்திமா ஆலிமா ஹாதியா மற்றும் எங்கள் பிகாம் மாணவிகளுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் என் பீர்பாத் யாஸ்மின் எம்ஏ இங்கிலீஷ் பிஎட், அதுபோல் ஆரிஃப் ரிஃபானா M Com BEd, Ayesha Banu M Com, J Fathima Nirosha B A BCom ஆகியோர்களுக்கும், அதுபோல் ஷரியத் சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் நல்ல ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்கி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, எங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஷரியத் குழு உறுப்பினர்கள் மௌலவி ஒய் ஹுமாயூன் கபீர் ஆலிம் உஸ்மானி, மௌலவி எம் சையது சுல்தான் ஆலிம் ஃபாஜில் மன்பை, மௌலவி எம் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி ஆகியோர்களுக்கும் எங்களது உளங்கனிந்த நன்றியினை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சேக் அறக்கட்டளையின் யூடியூப் சேனல் மூலமாக கடந்த நான்கு ஆண்டுகளாக இஸ்லாமிய மார்க்க சொற்பொழிவுகளையும் இஸ்லாமிய பாட வகுப்புகளையும் நடத்தி வரும் மௌலவி எஃப் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி அவர்களின் மார்க்க சேவைகளுக்கு எங்களது உளங்கனிந்த நன்றியினை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்களுடைய வகுப்பு நேரத்தில் தொண்டூழியர்களாக, அதாவது வாலண்டியர்ஸாக இருந்து நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆலிமா வாலண்டியர்ஸ் மாணவிகளுக்கும் பெண்கள் மதரசா பொறுப்பாளரான எம் ஹமீதா பேகம் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எங்களது உளங்கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் எங்களுடைய அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த நிகழ்ச்சியின் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இனிய நண்பரும் சமூக சேவகருமான எஸ் ஜெயிலானி மற்றும் அவரது குழுவினருக்கும், அதுபோல் நண்பர் ஏ என் முகமது முஹையதீன் ஆகியோருக்கும் எங்களது உளங்கனிந்த நன்றியினை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் சமுதாய மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் எங்கள் அறக்கட்டளைக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவளிப்பதோடு எங்கள் பணி சிறக்க ஏகவல்ல இறைவனிடம் துவா செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.